மகாபெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதீஸ்வர ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் அஷ்டோத்திர சதநாமாவளி தமிழில். எங்கள் ஆச்சாரியராகிய ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதிக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சந்திரமௌலியின் பாத தாமரையில் வண்டாக அமர்ந்தவருக்கு நமஸ்காரம். ஆதிசங்கரரின் அதிஷ்டான பரம்பரையில் அபிஷேகம் செய்யப்பட்டவருக்கு நமஸ்காரம். சர்வஜரான ஆதிசங்கர பகவத் ஸ்வரூபமானவருக்கு நமஸ்காரம். அஷ்டாங்க யோக நிஷ்டையில் மேன்மையானவருக்கு நமஸ்காரம். சனகர் முதலான மகா யோகிகளுக்கு நிகரானவருக்கு நமஸ்காரம். மகா தேவேந்திர சரஸ்வதியின் கரகமலங்களால் உருவானவருக்கு நமஸ்காரம். மகா யோகிகளினும் மேம்பட்ட மகிமை பொருந்தியவருக்கு நமஸ்காரம். காமகோடி மகாபீடத்தின் ஈஸ்வரனாக விளங்குபவருக்கு நமஸ்காரம். கலிதோஷ நிவிர்த்தி செய்வதையே குறிக்கோளாக உடையவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சங்கரரின் திருவடி தாமரையே தியானமாக உடையவருக்கு நமஸ்காரம். வாக்கில் வாக்தேவி வீற்று நடம் புரியும் நாக்கை உடையவருக்கு நமஸ்காரம். கருணாரச அலைகளால் கடாட்சிப்பவருக்கு நமஸ்காரம். சூரிய சந்திராதிகளின் காந்தியை விஞ்சும் பிரகாச ஸ்வரூபனுக்கு நமஸ்காரம். வெளியில் புலப்படாத ஆத்மஸ்வரூபத்தில் லயித்து மெல்ல சஞ்சரிப்பவருக்கு நமஸ்காரம். அத்வைதானந்தம் நிரம்பிய சித்ரூபிக்கு நமஸ்காரம். காஷாய வஸ்திரத்தில் விளங்கும் அழகிய இடை உடையவருக்கு நமஸ்காரம். கடாட்ச மாத்திரத்தில் மோக்ஷ இச்சையை அளிப்பவருக்கு நமஸ்காரம். கையில் விளங்கும் மூங்கில் தண்டத்தை உடையவருக்கு நமஸ்காரம். நெற்றியில் விளங்கும் விபூதியை உடையவருக்கு நமஸ்காரம். புன்முறுவல் பூக்கும் திவ்ய முகத்தாமரை உடையவருக்கு நமஸ்காரம். அமிர்தம் போன்று இனிமையாக மிருதுபாஷணம் செய்பவருக்கு நமஸ்காரம். தங்கத்தை விஞ்சும் காந்தி பொருந்திய சரீரமுடையவருக்கு நமஸ்காரம். தபோபலத்தால் பிரகாசிக்கும் கண்களை உடையவருக்கு நமஸ்காரம்.
சங்கீதானந்தத்தில் மூழ்கி எல்லாமாய் விளங்குபவருக்கு நமஸ்காரம். சம்சாரக் கடலில் மூழ்கியவர்களை அதனின்று தாண்டுவிப்பவருக்கு நமஸ்காரம். சிரசில் விளங்கும் ருத்ராட்சத்தால் ஆன கிரீடத்தை உடையவருக்கு நமஸ்காரம். சாக்ஷாத் பரமசிவனாக காட்சி கொடுப்பவருக்கு நமஸ்காரம். கண்களின் உள் ஒளி பொருந்தி வெளியில் பிரகாசிப்பவருக்கு நமஸ்காரம். ஜெகன் மாதாவாக காட்சி அளிப்பவருக்கு நமஸ்காரம். சிலருக்கு குழந்தை போன்று சுலபமாக காட்சி அளிப்பவருக்கு நமஸ்காரம். சில மகா ஜனங்களால் கூட அடைய இயலாதவருக்கு நமஸ்காரம். பசு பிராமணர்களின் ஹிதத்தையே சிந்திக்கும் மனமுடையவருக்கு நமஸ்காரம். குரு மண்டலத்தால் போற்றப்படும் ஞானிக்கு நமஸ்காரம். பாவனா மாத்திரத்தால் சந்தோஷிக்கும் ஹிருதயமுடையவருக்கு நமஸ்காரம். முதல்வராக மதிக்கப்பட்டவர்களினும் சான்றோனாக மதிக்கப்பெற்ற பாதமுள்ளவருக்கு நமஸ்காரம். வியக்த அவ்வியக்த சகலருக்கும் அறிவொளியாக விளங்குபவருக்கு நமஸ்காரம். சிவசக்தி ஸ்வரூபமாய் விளங்கும் பாதுகை உடையவருக்கு நமஸ்காரம். பக்தர்களின் மனமெனும் தாமரையில் வீற்றிருப்பவருக்கு நமஸ்காரம். பக்தர்களின் கண்களாகிற தாமரைக்கு சூரியனாக ஒளிர்பவருக்கு நமஸ்காரம். பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் கல்பக விருட்சமாகியவருக்கு நமஸ்காரம். இகபர போகங்களை அளிக்கும் அநேக சக்தியை அளிப்பவருக்கு நமஸ்காரம். சரணடைந்த பக்தர்களை கஷ்டங்களிலிருந்து ரட்சிப்பவருக்கு நமஸ்காரம். சமம் முதலான ஆறுவித ஐஸ்வர்யங்களை அளிப்பதில் சமர்த்தருக்கு நமஸ்காரம். எப்போதும் எல்லாவித ஜனங்களுக்கும் சௌக்கியத்தை அளிப்பவருக்கு நமஸ்காரம். எப்போதும் புது புது தோற்றமாக காட்சி கொடுப்பவருக்கு நமஸ்காரம். எல்லோருடைய இதய கமலங்களில் சஞ்சரிப்பதில் நிபுணருக்கு நமஸ்காரம். எல்லா இங்கிதங்களையும் அறிவதில் சமர்த்தருக்கு நமஸ்காரம். பக்தர்கள் சொப்பனத்தில் காணும் அபீஷ்டங்களை பூர்த்தி செய்பவருக்கு நமஸ்காரம். சர்வ வஸ்துக்களிலும் ஆத்மஸ்வரூபமாய் விளங்குபவருக்கு நமஸ்காரம். தீனமான பக்தர்களை காப்பதற்கென்றே இலக்காக உடையவருக்கு நமஸ்காரம். ஞான யோக பலனை அளிப்பதையே நோக்கமாக கொண்டவருக்கு நமஸ்காரம். இனிய பாவத்துடன் கூடிய அபயமளிப்பவருக்கு நமஸ்காரம்.
எல்லா பிராணிகளிடத்தும் எல்லையில்லா அன்பு உடையவருக்கு நமஸ்காரம். அநேக வாய்ப்பேச முடியாத அனைவருக்கும் பேசும் திறனை அளிப்பவருக்கு நமஸ்காரம். இதய தாபத்தை நீக்கி குளிர்விப்பதே சேவை என சுபாவம் உடையவருக்கு நமஸ்காரம். போகம் மோட்சம் அளிப்பது போன்ற அநேக யோகங்களை அறிந்தவருக்கு நமஸ்காரம். சீக்கிரம் சித்தியளிக்கக்கூடியவாறு அநேக போதனைகளை அளிப்பவருக்கு நமஸ்காரம். அமானித்துவம் போன்ற பல முக்கிய சித்திகளை அளிப்பவருக்கு நமஸ்காரம். அகண்ட ஏகரசமாகிய ஆனந்தத்தை அளிப்பவருக்கு நமஸ்காரம். நிலையானது நிலையற்றது என்று பிரித்தறியும் விவேகத்தை அளிப்பவருக்கு நமஸ்காரம். சத் சித் ஆனந்த விக்கிரகமாக விளங்குபவருக்கு நமஸ்காரம். இகபர சுகங்களில் பற்றில்லா வைராக்கியத்தை அளிப்பவருக்கு நமஸ்காரம். மகா மோகத்தை நிவிருதிக்க வல்ல மந்திரத்தை அளிப்பவருக்கு நமஸ்காரம். சரீரம் ஆத்மா இவைகளை பிரித்தறியும் திருஷ்டியை அளிப்பவருக்கு நமஸ்காரம். ஸ்தூல அஞ்ஞானத்தை நீக்கி தன் ஸ்வரூபத்தில் நிலைக்கும் திருப்தியை அளிப்பவருக்கு நமஸ்காரம். சதா பூர்ணமான ஆத்ம சௌக்கியத்தை அளிப்பவருக்கு நமஸ்காரம். மூல அஞ்ஞானத்தை நீக்கி முக்தி அளிப்பவருக்கு நமஸ்காரம். பிரம்மை என்னும் மேகத்தை பிளப்பதில் சமர்த்தருக்கு நமஸ்காரம். அமைதி என்னும் பயனுள்ள மழையை வர்ஷிக்கும் மேகம் போன்றவருக்கு நமஸ்காரம். ஒரே சமயத்தில் பலவாறு தர்சனங்களை கொடுப்பவருக்கு நமஸ்காரம். ஒரே நிலையான பக்தனுக்கு தன் நிலையில் நிலைபெறச் செய்பவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சக்கரரத நிர்மாணத்தில் உறுதுணையானவருக்கு நமஸ்காரம். மங்களகரமான உயர்ந்த ஸ்தோத்திரங்களை அளித்தவருக்கு நமஸ்காரம். சரணடைந்தவர்களை தன்னில் ஆச்சரியத்தை அடைவித்தவருக்கு நமஸ்காரம். அகிலாண்டேஸ்வரிக்கு தாடங்கம் அணிவித்தவருக்கு நமஸ்காரம். சிஷ்ய கணங்களுடன் கூடிய யாத்திரை செய்பவருக்கு நமஸ்காரம். சாது கணங்களால் வணங்கப்பெற்ற ஒப்பற்ற பாதங்களை உடையவருக்கு நமஸ்காரம். ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை தெளிவாக உரைத்தவருக்கு நமஸ்காரம். பிற மதத்தாராலும் பூஜிக்கப்பட்டவருக்கு நமஸ்காரம். அந்தந்த பிரிவினர்க்கேற்றவாறு அறிவுரை செய்பவருக்கு நமஸ்காரம். ஆங்காங்கே அநேக சத்காரியங்களை செய்வித்தவருக்கு நமஸ்காரம். அந்தந்த மொழிகளால் வெளிப்படுத்தப்பட்ட பெருமைகளை உடையவருக்கு நமஸ்காரம். பல பல விசித்திரங்களான பிரபாவங்களால் பிரசித்தி பெற்றவருக்கு நமஸ்காரம். உலகிற்கு செய்யும் தொண்டையே நிஷ்டையாக கொண்டவருக்கு நமஸ்காரம். லோக உத்ராணங்களில் நிறைந்த நியமங்களை உடையவருக்கு நமஸ்காரம். எல்லா வேதாந்த சித்தாந்தங்களாலும் போற்றப்பட்டவருக்கு நமஸ்காரம். எல்லா செயல்களையும் பிரம்மஸ்வரூபம் என்ற மர்மத்தை அறிந்தவருக்கு நமஸ்காரம். வர்ணாசிரமங்களில் சதாச்சாரங்களை போஷிப்பவருக்கு நமஸ்காரம். தர்ம அதர்ம காம மோட்சமெனும் புருஷார்த்தங்களை அளிப்பவருக்கு நமஸ்காரம். பத வாக்கிய பிரமாணாதிகளை அறிந்த மகா பண்டிதருக்கு நமஸ்காரம். சரணங்களை வணங்கும் பண்டிதர்களால் சூழப்பட்டவருக்கு நமஸ்காரம். வேத சாஸ்திரார்த்தத்தை அறிந்த பண்டிதர்கள் கோஷ்டியில் திளைப்பவருக்கு நமஸ்காரம். வேத சாஸ்திர புராணங்களை ஆராய்ந்து அறிந்தவருக்கு நமஸ்காரம். வேத வேதாங்க தத்துவங்களை போதித்து அருள்பவருக்கு நமஸ்காரம். வேத மார்க்க பிரமாணங்களை வெளிப்படுத்துவதில் கீர்த்தி பெற்றவருக்கு நமஸ்காரம். நித்திரையை ஜெயித்து தேஜசுடன் விளங்குபவருக்கு நமஸ்காரம். நிரந்தர மகானந்தத்தில் நிரம்பி உள்ளவருக்கு நமஸ்காரம். இயல்பாக இனிய உதார கம்பீர சுபாவத்துடன் கூடியவருக்கு நமஸ்காரம். சகஜமான ஆனந்தம் நிரம்பிய கடல் போன்றவருக்கு நமஸ்காரம். நாதம், பிந்து, கலை இவற்றை கடந்த வைபவம் உள்ளவருக்கு நமஸ்காரம். வாத பேதங்களற்ற ஆத்ம ஞானத்தை அளிப்பவருக்கு நமஸ்காரம். துவாதச பீடங்களை கடந்த மகாபீடத்தில் அமர்ந்தவருக்கு நமஸ்காரம். இடம், காலம் இவற்றை கடந்து சாட்சி ஸ்வரூபமாய் விளங்குபவருக்கு நமஸ்காரம். ஸ்வத சித்தாந்தமான சலனமற்ற சாந்த ஸ்வரூபமானவருக்கு நமஸ்காரம். லட்சிய நிர்லட்சியங்களில் பற்றற்றவருக்கு நமஸ்காரம். பதினாறு கலைகளான கமலத்தில் நிலை பெற்றவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் பொற்பாதங்களுக்கு நமஸ்காரம். பிரம்மார்ப்பணம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram Tv dot com. பக்தி பக்திமயம்.